என்னுடைய தலைமை ஆசிரியர், என்னுடைய அரசியல் ஆசான் அவருடைய ஆசிரியர் தின வாழ்த்து செய்தி என்பது, பெற்றோர்கள் ஆசிரியர்களை நம்பி பிள்ளைகளை ஒப்படைக்கிறார்கள். பிள்ளைகள் பெற்றோரை விட ஆசிரியர்கள் சொல்வதையே அதிகம் நம்புகிறார்கள். அந்த மாணவர்களுக்கு தமிழை, அறத்தை, அரசியலை, அறிவியலை என அனைத்தையும் கற்பித்து அவர்களின் உயர்வுக்கு உயர்வுக்காக பாடுபடும் நல்லாசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய இந்த வாழ்த்து. தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய ஆணையை ஏற்று ஏறத்தாழ இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நான் சென்று வந்திருக்கின்றேன். அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இருக்கக்கூடிய நம்முடைய ஆசிரியர் பெருமக்களை நான் பார்க்கும்போது அவருடைய அந்த அர்ப்பணிப்பு உணர்வு, பல நேரத்தில் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு தாயாகவும் தந்தையாகவும் மாறி அந்த பிள்ளைகளை எப்படி அவர்கள் பேணி பாதுகாக்கிறார்கள், வெறும் அறிவு மட்டும்தான் ஊட்டுகிறார்களா, அறம் சார்ந்து கல்வி அறிவை எப்படி தருகிறார்கள் என்பதை கண்கூடாக நான் பார்த்தவன். அதனால தான் நான் பல நேரங்களில் சொல்கிறேன், நம்முடைய தமிழ்நாட்டு ஆசிரியர் பெருமக்களுக்கு நிகராக இந்த உலகத்தில் வேறு எங்கேயுமே ஒரு ஆசிரியரை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெருமையான ஒரு இனத்தை பெற்றிருப்பவர்கள் நாங்கள் என்று நான் பெருமை எடுத்து சொல்வேன்.
இங்கே நம்முடைய உங்களுடைய அமைச்சர் நண்பர் அன்பில் மகேஷ் அவர்கள் சென்ற வருடமும் இதே ஆசிரியர் தின நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்திருந்தார். பல்வேறு கோரிக்கைகளை நீங்க வச்சிருந்தீங்க. சில கோரிக்கைகள் சில கோரிக்கைகள்ல பல கோரிக்கைகள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். சில கோரிக்கைகளை நீங்களே மறந்திருந்தாலும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடியவர் அந்த கோரிக்கைகளை எல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்கிறார். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி காட்டுவார். அதற்கு உங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அந்த பணிகளை சிறப்பாக செய்வார் என்ற அந்த உறுதிமொழியை இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். சோசியல் சேஞ்சஸை எஜுகேஷன் மூலம் மட்டுமே சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான கல்வியை மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற நீங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஒரு புரட்சியாளர்கள் சொன்னா அது மிகையாகாது. ஆகவே தமிழ்நாட்டு மாணவர்களுடைய அறிவியல் மனப்பான்மையை நீங்க வளர்த்தெடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். மாணவர்களை மாணவர்கள் பகுத்தறிவை பயன்படுத்தணும். அதற்கு நீங்க அவங்களை வழி நடத்தணும், அறிவுறுத்தணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். எதையுமே ஏன், எதற்கு, எப்படின்னு கேள்வி கேட்க நீங்க மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒரு அறிவார்ந்த சமூகத்தை அறிவார்ந்த ஆசிரியரால் தான் உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட உங்களுடைய பணி மேன்மேலும் சிறக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன்.